Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சமூக ஆர்வலர் முகிலனை கண்டுபிடித்து தருவதற்கு எவ்வித முயற்சியையும் எடுக்காத தமிழக அரசையும் தமிழக காவல்துறையையும் கண்டித்தும் முகிலனை கண்டிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சென்னை சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகைக்கு அருகே அனைத்து கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லகண்ணு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். அப்போது சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் உழைத்தவர் தோழர் என்று புகழாரம் சூட்டினார். காவல்துறை நினைத்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முகிலனை கண்டறிய முடியும் என்று கூறிய தொல் திருமாவளவன் அவரை தேடுவதற்கு காவல்துறை என்ன முயற்சி எடுத்திருக்கிறது என்பது கேள்விக்குறியாகவே உள்ளதாக தெரிவித்தார்.
காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து நாட்கள் கடந்த நிலையிலும் காவல்துறையினுடைய புலனாய்விலிருந்து எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. உயர்நீதிமன்றத்திலே ஆட்கொணர்வு பேராணை மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற நாலாம் தேதி அது விசாரணைக்கு வருகிறது. ஆனால் அதற்கு விடை சொல்ல வேண்டிய அரசு தரப்பு, அவரை கொண்டு வந்து நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்த வேண்டிய பொறுப்பை ஏற்றிருக்கிற காவல்துறை இதுவரையில் அவரை தேடுவதற்கான என்ன முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று சேர்ந்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வகையில் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தொடர்ந்து பேசிய தொல் திருமாவளவன் முகிலனை மீட்டு மனித உரிமைகளை காப்போம் என்றும் முகிலன் காணாமல் போனது தொடர்பாக sterlight ஆலை உரிமையாளர்களிடம் விசாரிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார்.
தமிழக அரசு, தமிழக காவல்துறை வழக்கம் போல மெத்தனமாக இருக்கக்கூடாது என்று எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உடனடியாக அவரை தேடுவதற்கென்று சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும். சிறப்பு தேடுதல் படை ஒன்றை அவர்கள் உருவாக்க வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இவர்கள் பறக்கும் படை அமைக்கிறார்கள். காதலர்கள் ஊர் விட்டு ஊர் ஓடினால், மாநிலம் விட்டு மாநிலம் ஓடினால், இதற்கென்று மெனக்கெட்டு காவல்துறையினர் கர்நாடகாவுக்கு செல்கிறார்கள், மகாராஷ்டிராவுக்கு செல்கிறார்கள். காதலர்களை தேடுவதற்கு, காதலர்களை பிரிப்பதற்கு, அதற்காக உரிய கமிஷனை பெற்றுக்கொண்டு பணியாற்றுகிறார்கள். ஆனால் ஒரு போராளி, மனித உரிமை ஆர்வலர், சுற்றுச்சூழல் பாதுகாவலர், பாட்டாளி வர்க்கத்தின் தோழர் தோழர் முகிலன் காணவில்லை என்கிற நிலையில் அவரை தேடுவதற்குரிய முனைப்பை தமிழக காவல்துறை போதிய அளவில் காட்டவில்லை என்பது உள்ளபடியே வேதனை அளிக்கிறது.
இதனையடுத்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை சேர்ந்த டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஊழியர் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் இணையதள துவக்க விழா சென்னை கிண்டியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.